ஹாய் காய்ஸ், இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா இறால் கறி செய்ய போகிறோம்.
எனக்கா?
நல்ல சவுண்ட் கோழடி. இது என்னது?
அது வாழைப்பொத்தி சுண்டல்.
வாழைப்பொத்தி சுண்டல்.
வாழைப்பூ. அதுக்கு தேவையான சாமான் வெங்காயம், பூடு, பூண்டு, பூண்டு, வெள்ளைப்பூடு. முறிக்கவா?
ஆ, முறிங்க.
மஞ்சள் தூள், வெந்தயம், இதெல்லாம் இப்போ உன்னட்ட கேட்க போகிறேன் நான் என்னென்ன சாமானுண்டு.
ஆ, கேளுங்க.
ஐயையோ, சொல்லி தந்துட்டேனே.
தெரிஞ்சதா கேளுங்க.
இது என்ன?
இது பெருஞ்சீரகம்.
ஆஹா, இது
கடுகு.
இது
மிளகு, மிளகு.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்க.
மிளகு, மிளகு.
ரொம்ப அழகா வளர்த்திருக்க.
அது மிளகு.
இது
கராம்பு. நான் பாஸ் பாஸ்.
சரி சரி.
மஞ்சள் தூள்.
தெரியுதா மஞ்சள் தூள் வந்து? மஞ்சள் தூள்.
வழமையாகவே நான் தான் சமைக்கிறது. இன்றைக்கு இந்த வீடியோ நான் தான் எடுக்கணுன்றதுக்காக அம்மாவை சமைக்க விட்ருக்கேன்.
ரொம்ப பெருமையா இருக்கு.
உப்பு, கல் உப்பு.
கல் உப்பு. கல் உப்பு கொஞ்சம்.
அது எப்படி நீங்கள் குருட்டாம்போக்கில் போடுறீங்க?
எனக்கு சமைச்சு பழகினால அந்த அளவு தெரியுது. சமையலுக்கு வராதவங்களுக்கும் அதை பற்றி தெரியாது.
இதுக்கு நான் கேட்காமலே இருந்திருக்கலாம்.
மஞ்சள் தூள் போட்டாச்சு. இப்போ மிளகாத்தூள் போட போகிறோம். இன்றைக்கு இறால் குழம்பு.
இன்றைக்கு ஒரு புடி.
3 கரண்டி.
மிக்சிங்.
தூள் சும்மா அடிக்குது.
கமகமக்கா பிரட்டி வச்சுட்டு
இவ்வளவு தூள் போட்டால் உரைக்காதா?
குழம்பண்டா உரைக்கத்தான் செய்யும்.
ஸோ சார் குழம்பு ஃபுல்லாக வந்து கருவேப்பிலையாக தான் இருக்க போகுது. இங்கே ரெடி பண்ணி வச்சிருக்குது.
படி வலை எண்ணெய் விடுவோம். இறால் குழம்பு வைக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு.
நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட் வந்து கடுகு போடுவோம்.
கடுகு போட்டால் வெடிக்கும்.
தெரியுது, நீ மூடு.
நெக்ஸ்ட்
அடுத்து வந்து
பெருஞ்சீரகம்.
நல்லா வெடிக்கணும். கடுகு.
தெறிக்குது.
பெரிய சீரகம்.
பெருஞ்சீரகம்.
அடுத்து வந்து வெந்தயம்.
அம்மா கையெல்லாம் வெடிக்குது.
அடுத்து வந்து வெங்காயம்.
வெங்காயம்.
அடுத்து வந்து
இதுக்கு தான் நான் வந்து சமையல் வேலைக்கெல்லாம் வார இல்லை.
ஆஹா,
நெக்ஸ்ட் உள்ளி,
உள்ளி. அடுத்து வந்து கருவேப்பிள்ளைய பிச்சு போடுவோம்.
கருவேப்பிலை. நீங்கள் வந்து கூட கருவேப்பிலை போடுறது எல்லாத்துக்குமே வந்து கூட போடுறது.
கருவேப்பிலை சாப்பிட்றது நல்லா, அதுக்கு தான் போடுறது.
ஏன் அதான் தடியையும் போடுறதா?
அப்போ தான் நல்ல முடி வளரும்.
தடி
போட்டால் நல்ல வாசமாக இருக்கும்.
அதையும் போடுறீங்க.
வாசமாக இருக்கும்.
இன்றைக்கு தான் நான் வந்து கறிக்குள்ள இவங்க போடுறது பார்த்துருக்குறேன்.
அதுக்கு பிறகு எடுத்துடலாம்.
கறி ஆக்கின பிறகு எடுத்துடலாம்.
இது நல்லா பொரியும். இந்த கை மறைச்சிக்கணும்.
தண்ணிப்பால்.
தண்ணிப்பால்.
நாங்கள் கொஞ்சம் புளி எடுத்து வச்சிருக்கிறோம், அதை கரைச்சி விடுவோம். புளி எனக்க விடக்கூடாது இறால் குழம்பு.
ஏண்டா புளிக்கும்?
மீன் கறிக்கு கொஞ்சம் கூட விடுவாங்க, இறால் கறிக்கு கொஞ்சம் குறைய.
காய்ஸ், புளியங்கொட்டை வந்து மாறி இதுக்குள்ள விழுந்துட்டு
அது எங்கட அம்மா
மறைச்சு கொண்டு எடுக்கிறா.
இதை நாங்கள் மூடுவோம். மூடிட்டு நல்லா வத்த விட்டு இறக்குவோம்.
எவ்வளோ நேரம் வத்த எடுக்கும்? என்ன முழிக்கிறீங்க?
ஒரு 15 நிமிஷமாவது சொல்லவும்.
நீங்க எவ்வளோ பெரிய செஃப், இதெல்லாம் தெரியணுமா இல்லையா? நாங்கள் வந்து உயிரை கொடுத்துட்டு கறி வச்சிட்டு இருக்கிற டைமில் இங்கே ஒரு ஆள் பாருங்க. சீனு
பேயில போவான், மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும். ஒரு
அம்மா கறி கொதிச்சிட்டா
ம்
வாசம் வருது. பக்கத்தில் சொதி, இறால் தலை போட்டு சொதி. இறால் தலை தானே, இறால் தலை சொதி.
ம்
இங்க சொதி, இங்க கறி.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு
கறியை இறக்க போகிறோம். வாவ், பா, இன்றைக்கு ஒரு புடி.
இப்போ நாங்கள் அப்பளம் பொரிக்க போகிறோம். ரைஸ், வாழைப்பத்தி சுண்டல், அப்பளம், இறால் கறி, சொதி. Today special.